சார் எல்லாருமே சொல்ற மாதிரி ஒரு எமோஷனல் கனெக்ட் அது கூட இருக்கும்ல சார். எனக்கு என்னோட ஹேண்டில் பார் யாரோ என் கையை பிடிச்சிட்டு எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ற மாதிரியே இருக்கும். எனக்கு
அது அவருக்கு எங்களை விட கார் மேல ரொம்ப ஒரு அபிமானம் வச்சிருக்காரு.
ஓ, தினமும் நல்லா க்ளீன் பண்ணுவீங்களா?
கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிக்க வாயில் அடிக்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க.
அதிகமான பைக் கார் பற்றுதல் நல்லதில்லை அப்படிங்கிற குரூப். இந்த பக்கம் bike and car is my pet அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள். ஓகே
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
ஆக்சுவலா அது உயிரற்றதுன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு வாகனம் தான் தெரியும். அதை மீறி அதோட உங்களுக்கு இருக்கிற சென்டிமெண்ட் என்ன, எங்கெல்லாம் இதுக்கு உயிர் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுது?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
நம்ம அழறது எதிரில் யாராவது ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும், சாஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும் போது பெரும்பாலும் என் கூட இருந்தது என் கார்.
என்ன சொல்லிட்டு போற? அது என்ன ரொம்ப பிடிச்சிருக்கான்.
அதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து உங்க பைக் தான் உங்களை காப்பாத்த நினைக்கிறீங்க.
அது அது வந்து காப்பாத்தல. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என்ன நினைச்சேனோ அது அப்படியே அதுக்கு புரிஞ்சிருச்சு.
அம்மா இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
யார்கிட்டயுமே நம்ம ஃபீலிங்ஸை வந்துட்டு ஷேர் பண்ண முடியாது. யார் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்கன்னு தெரியாது.
செத்த பையல செத்த பையல மூஞ்சி மோரியும் பாரு, மூஞ்சி மோரியும் பண்ணி பரவாயில்ல, எங்க இதுல வாரியா வளரும்
அப்படிங்கிறப்ப நமக்குன்னு வந்துட்டு ஒரு ஜீவன் இருக்குன்னா அது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பைக் தான் என் ஹஸ்பண்டுக்கு அடுத்து.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
என்ன எப்படி பேசுவீங்க ஒரு பைக்கோட எப்படி பேசுவீங்க? எனக்கு அது கியூரியஸா இருக்கு.
எனக்கு உரிமை இருக்கு, உன்னோட உறவு இருக்கு, உன் மேல அன்பு இருக்கு, என்னுடைய பேரன்பின் வெளிப்பாடு தான் இது.
மீமோ வீட்டில் வேற இப்படி ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. உன் கூட எங்கேயா போயிட்டு வந்தா ஃப்ரீயா இருக்கும்னு தோணுது. போலாமா? ஆனா வந்துட்டு பெட்ரோல் வேற கம்மியா இருக்கு, ஆன் the வேல அடிச்சிட்டு போயிடலாம். ஒரு ஒன் டே இல்லைன்னா ஹாஃப் டே நம்ம எங்கேயா போயிட்டு வரலாம்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ரைட், உங்க பைக்குக்கு உயிர் இருக்குன்னு எப்பெல்லாம் தோணும்?
சார் அது ரெஸ்பான்ஸ் பண்ணும் சார். வேற யாருக்கும் வேலை இருந்தாலும் அவங்க எட்டுன்னு போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆனா அது ஸ்டார்ட் ஆகாது. எனக்கு வேணும் போது நான் சொன்னது தயவு செஞ்சு ஸ்டார்ட் ஆயிடு.
பார்க்க முடியாது, ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
நீ என் செல்லம் இல்ல, ஸ்டார்ட் ஆயிடுன்னு. It will start.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
வந்தாதான் கை வச்சாதான் இது ஸ்டார்ட் ஆகுது. So I use to take tap him, முத்தெல்லாம் கொடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அண்ட்
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களா?
கார் உங்களுக்கு
எவ்வளவு பிடிக்கும்னா கையில கார் டாட்டூ போட்டிருக்கேன் யூனிக்கா.
உங்க காரோட காட்டுங்க நல்லா.
உன் குணம் யாருக்கு வரும்? தாராள மனசு.
சார் எல்லாருமே சொல்ற மாதிரி ஒரு எமோஷனல் கனெக்ட் அது கூட இருக்கும்ல சார். எனக்கு என்னோட ஹேண்டில் பார் யாரோ என் கையை பிடிச்சிட்டு எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ற மாதிரியே இருக்கும். எனக்கு டேய் செம்ம ஜாலியா இருக்குல்ல நம்ம போறது, இவ்வளோ ஹாப்பியா இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருப்பேன். ஸோ பிடிக்கும் போது என்ன யாரோ பிடிச்சிட்டு இருக்க மாதிரி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு லோவா ஃபீல் பண்ணும்போது ஓகே என்னை யாரோ சப்போர்ட் பண்றதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் சார்.
நீங்களும் திருந்தாதீங்க, திருந்தவங்களும் திருந்த விடாதீங்க. ஷிட்.
என்ன கொஞ்சுவீங்க பைக்? பூனைக்குட்டி நாய்க்குட்டி எல்லாம் கொஞ்சறதெல்லாம்
சார் பார்த்தாலே தெரியலையா சார்?
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
எப்படி இருக்கான், செம்ம ஹாட்டா செக்ஸியா பார்க்க அழகா இருக்கா. அவன் கண்ணு பாருங்க எப்படி இருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா
படிச்சிட்டு இருக்கோம்.
இப்போ வண்டினா ஸ்கிராட்ச் வச்சு விழுங்க முடியும், திரும்ப தானே செய்வான்.
கோவம் வருது, ஆனா வெளியில காட்ட முடியாது.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
பார்க்கிங் நிக்கிறேன் அப்படி ஒருத்தன் ஆசையா திருப்புவாங்க தான்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது சார்.
இது என்னன்னு பிடிச்சி சுரண்டி பாக்குறேன்.
அப்படிலாம் பண்ணாதீங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நாங்கெல்லாம் பார்க்கிங்ல வண்டி இருந்தா இந்த இப்படி உதச்சிட்டே இருப்போம்
சார். அதுக்கு ஒரு உயிர் இருக்கு சார், அப்படிலாம் ட்ரீட் பண்ண முடியாது நீங்க.
இல்ல நான் பேசினா கொஞ்சம் ரொம்ப ஓப்பனா பேசிடுவேன், அதனால தான் பேசுறதே கிடையாது.
எங்க உயிர் சொல்ல மாட்டேங்க
சார் சார். காட்டுறேன் சார், உயிர் காட்டிட்டா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இப்ப நீ ஏத்துனா உயிர் இருக்கு, யாருக்குன்னா எனக்கு.
வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
காலைல ஸ்டார்ட் ஆகும்போது சிரமமா இருக்கும். ஏ எல்லாம் எடுத்தவனே கா ஏன்டா குடிக்கிறீல குடிக்கிறல ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேற அப்படின்னு அதுக்கு ஸ்டார்ட்.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
அது நெருக்கம் உறவு.
ஒரு இது
கோச்சுக்கலாம், அன்பா பேசுறப்ப அன்பா பேசிக்கலாம்.
அது எப்படி ஒரு ரொம்ப க்ளோஸா இருக்க ஃப்ரெண்ட் என்ன வேணாலும் சொல்லி திட்டலாம், அப்படி இருக்கும்.
டேய் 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 டேய், என்ன அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான், என்ன நடக்குது?
என்னுடைய காரை நான் தினசரி அதை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு உண்டான பூவெல்லாம் உள்ள அந்த கிளாஸ்க்கு உள்ள பூவெல்லாம் வச்சு ஒரு நாள் தவறாம அதை நான் பண்ணிட்டு இருக்கேன் பதினஞ்சு வருஷமா.
ஏங்க பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு பூ வாங்கி கொடுக்காம காருக்கு பூ போட்டுக்கிட்டு இருக்காருங்க அவரு.
அதை கேட்டா அது ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அதுன்னு தான் சொல்றாரு சார். எனக்கு வாங்கியே தர மாட்டேன்.
ஆட்டோவே சாமியா நினைச்சு கும்பிடுறீங்களா? செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என் ஆட்டோ தான் என் தெய்வம்.
தரமாட்டாரு. கார்ல ஃப்ரெஷ்ஷா பூ இருக்கும். டெய்லி பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா பூ இருக்கும். டெய்லி காரை தொடச்சிருவாரு.
பெரிய பீஸ்.
அது அவருக்கு எங்களை விட கார் மேல ரொம்ப ஒரு அபிமானம் வச்சிருக்காரு.
ஓ, தினமும் நல்லா க்ளீன் பண்ணுவீங்களா?
கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிங்க வாயில் அடிங்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க.
எவ்வளவு முழம் பூ வாங்குவீங்க ஒரு நாளைக்கு காருக்கு?
அது ஒரு முழம் வாங்கிடுவேன் சார் தினசரி.
எனக்கு கூட எனக்கு பொறாமையா இருக்கும். அட என்னோட ஏத்த நீ நீ வைத்து புடிங்கிட்டு என் கூட
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களா?
எவன் ரத்த கைக்கு சாவறது?
யார் அவன்?
புரியல. அதாவது கல்யாணம் பண்ணது கடமை.
கடமைக்கு நான் எல்லாமே செய்யணும். நான் உரிமை அவங்கள்ட்ட இருக்கு, நான் அதை செய்வேன்.
எனக்கு புரியல.
அகராதி பிடிச்ச பயவெளியெல்லாம் வந்து நிக்கிறாங்களே.
இது கடமை, அது பாசமா? என்னங்க எஸ்ங்கிறாரு.
Yes yes.
நீங்க அந்த காரை அவர் கொஞ்சுவாரு, கும்பிடுவாரு, நீங்க திட்டுவீங்களா?
எனக்கு கம்மன் எனக்கு கோவம் வருது. நான்
அது சட்டையே பண்ண மாட்டேன் சார். அது வந்து நின்னா என்ன போனா என்ன, அதை பார்க்கவே மாட்டேன்.
ஆ. மதிக்கிறே பாக்குறதே இல்ல.
ஆமா.
ஆக்சுவலா
உன் பேச்சுல திமிர் தெரியுது.
வண்டி என்ன தாண்டி போய் விடுது. வண்டி ஃப்ரண்ட்ல ஃபுல்லா காலி. எனக்கு எதுவுமே தெரியல, கத்தவும் முடியல. முள்ளு ஃபுல்லா முள்ளு நடுவுல மாட்டிட்டு இருக்கேன். அந்த இண்டிகேட்டர் எப்படி ஆனாச்சு எனக்கு இது வரைக்குமே தெரியல.
ஆஹா.
இல்ல. சோ அப்ப எனக்கு ஃபீல் ஆனதுன்னா உண்மையாலுமே இது அது என்ன சேவ் பண்ணுச்சு.
நம்மள காப்பாத்திருக்கு, அடையாளம் காட்டி காப்பாத்திருக்கு.
ஆ, என்ன அது காப்பாத்தி வந்து என்ன தேடிட்டு.
அந்த இண்டிகேட்டர் லைட்டை வச்சு தான் வந்தாங்களா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஃபாஸ்டா வரான். ஆஹ் ஒரு கட்டு அடிச்சான் சார். எனக்கு பயம் வந்துருச்சு. அப்போ என்ன சொல்றானா, என் தம்பி என்னை காப்பாத்திடுவான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? ம்.
டேய், உன்னை காப்பாத்துவான் ரைட்ரா, பின்னாடி நான் உட்காந்துருக்கேன்டா.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
அன்னைக்கும் விழுந்தப்பையும் வண்டி காப்பாத்தல, ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அவன் அந்த இண்டிகேட்டர் தான் சொல்றான். ஆனா அவங்க தான் வந்து தேடினாங்க, வண்டி வந்து தேடல.
இதோட பேச்சை நிறுத்து. அதிகாரிங்க சொல்றதை கேட்டுன்னு போயினே இருக்கணும். அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
சார் அப்படிலாம் கிடையாது சார். நான் இன்னமும் பிலீவ் பண்றேன், அவன் வண்டி தான் என்ன காப்பாச்சுன்னா அதை இங்க- அதை இதுன்னு சொல்லவே மாட்டேன்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
நானும் பைக் ஓட்டுறேன். ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஆப்போசிட்ல வருது, நான் டாக்டிக்ஸா ஓட்டி எஸ்கேப் ஆயிடுறேன். That is my mind which saved me.
காப்பாத்துறது என்னவோ எங்க சென்ஸாவே இருந்தாலும், பட் நாங்க எமோஷனலா கனெக்ட் ஆகுறது, நான் நான் சொன்னது அது கேட்டுருச்சு.
என்ன இது?
ஆக்சுவலா இது என்ன அப்படின்னு கேட்டா, உயிருள்ள மனிதர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் உயிரற்ற பொருள் மீது நீங்கள் அப்சஸ்டா இருக்கீங்கிறதா இங்க கம்ப்ளைண்ட்.
இங்க என்ன நடக்குது தெரியுமா?
தெரியாது.
தெரிய வேண்டாம். இங்க வந்த இந்த ஊசு போய் கூடுவா நாட்டா மாதிரி நியாயம் கேட்க வந்துருக்கியா?
ஏன் ஒரு ஒரு மெட்டீரியலுக்காக அதுல ஒரு ஸ்கிராச் விட்டு யாராவது அதை இடிச்சிட்டாலோ ஒரு நாள் ஃபுல்லா அதுக்கு அப்செட் தேவையாது.
நான் குமார் அவசரப்பட்டிய.
சார் அது ஃபர்ஸ்ட் குழந்தை மாதிரி சார். அதனால ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு வந்து நல்லா நம்ம நிறைய பேம்பர் பண்ணிருப்போம், அதுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு பார்ப்போம்.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
இல்ல, எரிச்சலா இருக்கு சார்.
எரிச்சலா.
எரிச்சலா இருக்கு.
ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
லாக்டவுன்ல மேரேஜ் நடந்துச்சு. ஸோ ஹனிமூன்ல பைக் ட்ரிப் போகலாம், பைக்ல கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அவங்களை கூட்டிட்டு தான்
பைக்ல கூட்டு போறீங்களா?
உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
பைக் நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. அவங்களை கூட்டிட்டு போறப்ப அது ஒரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஏதோ ராசி இல்ல போல அவங்களை கூட்டிட்டு போனா, அதனால லாங் போறப்ப மட்டும் அவங்களை விட்டுட்டு போய்
இப்ப வந்து பைக் தானே சார் ராசி இல்ல, பைக் தானே சார் பிரச்சனை. அது ரெண்டு பேரை வச்சு லோடு வந்து இழுக்கல. இப்ப என்ன
ஐயோ, தன்னை மறந்து பேசிக்கிட்டு இருக்கமே.
பண்ணணும்? என்ன விட்டுட்டு பைக்கை மட்டும் எடுத்துட்டு போகணுமா, இல்ல வேற பைக் வேணா வாங்கிட்டு என்னைய கூட்டு போகணுமா?
நான் என்ன
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
ஆ, நீங்க ஹனிமூன் போயிருக்கீங்க, அதுல வண்டி பிரேக் டவுன் ஆனதுங்கிறது ஒரு சாதாரண சம்பவம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஆனா அதுக்கு நீங்க ஒரு மனைவி ராசி இல்லாதவங்கிற அளவுக்கு நீங்க பேச சிரிக்கிறீங்க வேற.
ஐயோ ஐயோ, தெரியுது சார், நீங்க கெஸ்ட் போலாமா? சிரிச்சுக்கிறாரு.
பைக் வேண்டாம் அப்படின்னு சொல்றேன் நானு.
நீங்க அன்னைக்குன்னு உங்க ஒய்ஃப சொல்றீங்க, அவங்க உங்க பைக்கை தருத்துறோங்கிறாங்க.
நீ இப்ப பேசிக்கிட்டு இல்ல பேச்சு, அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
ஆக்சுவலா அந்த பைக்கை என்னென்னலாம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுது, சும்மா சொல்லுங்க.
எனக்கு அதை அடிச்சு சீட்டெல்லாம் பிக்கணும் போலலாம் தோணும், அந்த கண்ணாடி உடைக்கணும்னு தோணும்.
அந்த முள்ளெல்லாம் அப்படியே குத்தி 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 உடம்பெல்லாம் ஃபுல்லா ரத்தம் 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 ரத்தம்.
அம்மா, அவர் விற்கிறாரான்னு பாருங்க. எல்லாத்தையும் அந்த மண்ணெண்ணெய் கேன் என் ஸ்பான்சர்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ஏன்னா உங்களுக்கு அந்த எண்ணத்தையெல்லாம் அது தருதுன்னா அதை அப்ப சீரியஸா தான் பார்க்கணும்.
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே.
ஆக்சுவலா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போடா போடா வீட்டுக்கு போ.
நன்றி, வணக்கம்.
யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா, போயா.
எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழி.